அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பனு இஸ்ராயல் காலத்தில் ஒரு மனிதன் மிக கொடியவனாக இருந்தான். அவன் இறந்த பொழுது அவனை மக்கள் காலிலே கயிற்றை கட்டி காட்டிலே கொண்டு போய் வீசிவிட்டார்கள். அவனை அடக்கம் செய்யவில்லை. இதை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பி அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் மூலமாக அந்த வீசப்பட்ட மனிதனை கொண்டு வந்து நல்ல முறையில் நல்ல நல்லடக்கம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், ஆச்சரியமடைந்தவர்களா, அவன் மிகப்பெரிய கொடிய பாவி, அவன் அவனை அடக்கம் செய்கின்ற அளவுக்கு அவன் அப்படி என்ன அமல் செய்தான் என்று கேட்ட பொழுது அல்லாஹ் சொன்னான், அவன் தௌராத்து வேதத்தை புரட்டி பார்க்கின்ற பொழுதெல்லாம் கண்மணி நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை பார்க்கின்ற பொழுது அவன் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வான், அதனால் நான் அவனுடைய பாவங்களை மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். அதே போல மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள் இன்னொரு தடவை, யா அல்லாஹ், நீ எனக்கு மிக மிக நெருக்கமானவனாக இருக்க விரும்புகிறேன் என்று சொன்ன பொழுது அல்லாஹ் சொன்னான், உங்களுடைய பேச்சு உங்களுடைய நாவுக்கு மிக நெருக்கமாக இருப்பதை விட, உங்களுடைய உமிழ்நீர் உங்களுடைய நாவுக்கு மிக நெருப்பு நெருக்கமாக இருப்பதை விட நான் உங்களுக்கு நெருக்கமாக வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் மூசா நபியே என்று அல்லாஹ் சொன்னான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு நபிக்கும் எந்த ஒரு ரசூலுக்கும் கொடுக்காத ஒரு பெரிய பாக்கியத்தை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து சங்கைப்படுத்தியிருக்கிறான். அல்லாஹ் எங்களுக்கு எத்தனையோ அமல்களை செய்யும்படி கட்டளையிட்டிருக்கிறான். தொழுகை தொழ சொல்லியிருக்கிறான், ஜக்காத்து கொடுக்க சொல்லியிருக்கிறான், நோன்பு வைக்க சொல்லியிருக்கிறான், ஹஜ் செய்ய சொல்லியிருக்கிறான், உம்ரா செய்ய சொல்லியிருக்கிறான். அதையெல்லாம் அவன் செய்வதாக சொல்லவில்லை. ஆனால் ஒரே ஒரு அமலை அல்லாஹ் நானும் செய்கிறேன் என்கிறான். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் அவனுடைய மலக்குமார்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். மூமின்களே, எல்லாருக்கும் சொல்லல, வஹாபிகளுக்கு சொல்லல, மூமின்களுக்கு சொல்றான். மூமின்களே நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள், ஆஹ் அவர்கள் மீது சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த இடத்துல மலக்குமார்களும் சொல்கிறார்கள், மூமின்களே நீங்களும் சொல்லுங்கள் என்று சொல்வதற்கு முன்னால் அல்லாஹ் தன்னை முற்படுத்துகிறான். இன்னல்லாஹ, நிச்சயமா அல்லாஹ்வும் ஸலவாத்து சொல்கிறான்னு தன்னை முற்படுத்துகிறான். அவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம்தான் இந்த ஸலவாத்து சொல்வ. வேண்டிய நேரத்தில் நாம சொல்லிக்கொள்ளலாம். அதை கொஞ்சம்.